ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய் நமக முகிய ரௌத்ர ரூமிண்யாம் அபே அஸ்தாங்கது கருணாமூர்த்தியை சர்வ வியாபிதம் லோக லட்சமாம் பாப விமோசன துருதி நிவாரணம் லக்ஷ்மி கடாட்ச சர்வாபீஷ்டம் அநேகம் தேகி நுரசிம்மா ஓம் ராகவே நமக உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராகவேந்திரா யூடியூப் சேனல் நேர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் ஆகஸ்ட் அஞ்சாந்தேதி முதல் ஆகஸ்ட் பதினொன்று வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்புற நாட்கள் இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும் பெல் பட்டன் இருக்கும் ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும் மீனராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது குரு பகவான் மூலாமிடம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தில் இருக்கிறார் சந்த குரு ச செவ்வாயோடு இணைந்திருக்கிறார் ராசியில் ராகு பகவான் இருக்கிறார் பூரட்டாதி நாலாம் பாதம் உத்தரட்டாதி ரேவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த மீன ராசி என்பவர்களுக்கு இந்த வார கிரகங்கள் நல்ல பலனை தருமா இல்லை சுமாரான பலனை தரும் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஏழரை சனி போயிட்டுருக்கு இன்னொரு பக்கம் ராசிநாதன் மூணாம் இடத்தில் இருந்தாலும் ஏழு ஒம்பது பதினொன்று பார்வை இருப்பதால் அதாவது ஏழாம் இடம் பதினோராம் இடம் ஒன்பதாம் இடத்தை பார்க்குறதால ராசிக்கு குரு பார்வை பல கோடி நன்மைகளை தரக்கூடிய அமைப்பு இருக்குது ராசியில் பகவான் இருக்கார் முதல்ல ஏழரை சனி போய்ட்டுருக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மலமைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் பாழ்க இன்னருள் தாத்தா இந்த சுலோகத்தை சொல்லுங்கள் எல் தீபம் இட்டு வாருங்கள் ஓரளவுக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய தீய பலன்கள் தலைக்கு வர்றது தலப்பா போகும் அதாவது பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு பத்தொன்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது ரவுண்டு இப்போ முதல் ரவுண்டு நடக்கும்பொழுது பிள்ளைகளுடைய வளர்ச்சி தேக ஆரோக்கியம் கல்வி கொஞ்சம் தான் இருக்கும் ஆனால் பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை இதுதான் பாதை இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது அதனால் இந்த சனி பகவான் பனிரெண்டில் இருப்பது விரைய செலவுகளை காட்டுகிறது இந்த முப்பது வயசுக்கு மேலே இருக்கிற அன்பர்கள் காசு பலம் இருந்ததுன்னு சொன்னால் ஏதாவது சுப செலவை பண்ணிவிடுங்கள் இல்லை நாற்பது வயசுக்கு மழை இருக்கணும்னு சரி ஐம்பது வயசுக்கு ம காசு பலம் இருந்தால் உங்களுக்கு செலவினங்கள் விரைய செலவு ஏற்பட்டுரும் ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கிட்டீங்க இல்லை ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு அது பிரச்சனை இருக்காது செலவு நீங்களாக தேர்ந்தெடுத்துருவீங்க அதுக்கப்புறம் அசுப செலவுக்கு அங்கே வேலை இருக்காது ராசியில் ராகு பகவான் இருக்கிறார் ஒரு ஆசிலேஷன் மைண்ட் இருக்கும் எதை எடுத்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் இன்னும் இதை விட பெருசாக பண்ணலாங்க இது சிம்பிளாக இருக்குதுங்க அப்படின்னு எதையும் பெருசாக செய்யக்கூடிய பிரம்மாண்டத்தை ஏற்படுத்தி கொண்டு அதில் பயணம் பண்ணக்கூடிய ஒரு நிலை அப்போ பிரம்மாண்டம் இருக்குதுன்னு சொன்னாலே எடுத்தமா முடிச்சமானு முடிக்க மாட்டேங்க அந்த வேலை அது வேலை டிலே நான் ஆகும் அது ஒரு தாமதத்துக்கு வழிவகுக்குதுன்னு சொன்னால் அப்போ அது வந்து வெற்றி வெற்றிக்கு இதுவாக இல்லை ரெண்டாம் இடத்தை குரு பார்க்க சனி பார்க்குறாரு ரெண்டாம் இடம் என்பது குடும்பஸ்தானம் குடும்பஸ்தானத்தை சனி பார்க்குறான்னு சொன்னால் குடும்பத்தை அனாவசியமாக பிரிச்சுருவார் என்ன தான் அன்னோன்யமான ஒரு தம்பதியராக இருந்தாலும் குடும்பத்துக்குள்ள சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் அது இப்போ பிரிவினை என்பது இது இரண்டு வகையாக இருக்குது தற்காலிகள் நிரந்தரம்னு ரெண்டு வகையாக இருக்குது அதுக்காக எல்லாரும் பிரிஞ்சிட மாட்டாங்க எல்லா கணவன் மனைவி மாறும் ஏன்னு கேட்டேயா உங்களுக்கு இப்போ பிரிக்கணும் பிரியணும்னு ஜாதகத்தில் நிலை இருந்தால் இப்போ இந்த ஜா கே நேரம் உங்களை பிரித்து விட்டுருவோன்னு சொல்கிறோம் இப்போ அதனால் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் எச்சரிக்கையாக இருந்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் பிரச்சனை இல்லை அதே போல் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது மற்றபடி நீங்கள் பேசுவது பேசும் தொழிலாக இருக்கக்கூடியவர்கள் இருப்பாங்க மீனராசி அன்பர்கள் ஆசிரியர் பேராசிரியர் இலக்கியவாதிகள் சொற்பொழிவாளர்கள் மேடை பேச்சாளர்கள் பட்டிமன்ற பேச்சாளர்கள் மற்றபடி வழக்கறிஞர்கள் ஆசிரியர் பெருமக்கள் ஜோஜன அறிஞர்கள் இது போன்ற நண்பர்களுக்கு கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும் ஏதாவது ஒரு வார்த்தை விட்டுட்டு ஒரு வார்த்தை பெரிய பிரச்சனையாகும் அது ஒரு ஒரு லிட்டிகேஷனாக மாறிடும் அது ஒரே ஒரு வார்த்தை பெரிய பூதாகாரமாக வெடித்து உங்கள் டோட்டல் இமேஜையே ஸ்பாயில் பண்ணிவிடும் இது நாள் வரைக்கும் சம்பாதிச்சு வச்ச புகழ் பேரெல்லாம் அது மங்கடித்து விடும் அதனால் கொஞ்சம் பார்த்து பேசுங்க மற்றபடி ஆரம்ப கல்வி மையிலும் மாணவ செல்வங்கள் கொஞ்சம் சுமாராக தான் படிப்பாங்க ரெண்டாம் இடத்தை சனி பார்த்ததுன்னா படிடா படிடான்னு சொன்னாலும் படிக்க மாட்டேன் புஸ்து எடுக்க மாட்டேன் படிக்கிறதை தவறும் இதெல்லாம் மூணாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் குரு இருக்கிறார் செவ்வாய் இருக்கிறார் அப்போது நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும் இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கும் ஒரு சிலர் குறுகிய தூர ப பயணத்தால் நன்மைகள் அடைவீர்கள் ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் போடுவீர்கள் மற்றபடி இளைய சகோதரர்கள் சகோதரிகளால் நன்மைகள் அதிகம் நடக்கக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு நாலாம் இடத்து அதிபதி புதன் அஞ்சுக்கு போயிட்டார் ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணத்தில் இருப்பது சிறப்பு தான் அவர் ஏழு குடைவனாகவும் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் இருக்கிறதால கல்வி நிறுவனங்கள் கல்விக்கூடங்கள் கல்வியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான காலகட்டம் மற்றபடி உங்களுக்கு ஆறாம் சனி பார்ப்பதால் ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்துருஸ்தானத்தை சனி பார்க்கறது அப்படின்னு சொன்னால் எதிரிகள் எங்கிருந்து தான் வராங்கன்னு தெரியாது அலுவலகத்தில் நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல மறைமுக எதிரியாக இருக்கலாம் நேர்முக எதிரியாக இருக்கலாம் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும் கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழிப்புதுங்க வைத்துவிடும் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும் மற்றபடி உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார் திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் திருமணம் கைகூடி வரும் நண்பர்களால் ஆதாயம் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு நண்பர்களால் ஆதாயம் கண்டிப்பாக உண்டு இதில் கேது வேறு இணைஞ்சிருக்கார் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட்டு அதாவது மத குருமார்கள் அதாவது குருமார்கள் அத்தனை பேர்களுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அற்புதமான ஒரு நேரம் காலம் அப்படின்னு சொல்லலாம் மற்றபடி ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறதால வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் தந்தையால் அனுகூலங்கள் அசையா சொத்து அதாவது பாக்கிய நிறைவு ஏற்படும் வெளியூர் வெளிநாட்டு பயணம் போனீங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம் ஒரு சிலர் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்னு போயிட்டு வருவீங்க மற்றபடி தொழில் சிறந்து விளங்கும் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும் மேன்மையாக இருக்கும் தொழிலில் நல்ல பேர் எடுப்பீங்க சலுகைகள் கிடைக்கும் டிரான்ஸ்ஃபர் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் போன்ற விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு ரெட்டிப்பு வருமானம் வரும் இப்போ பதினோராம் இடத்தை குரு பார்ப்பதால் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது தொட்டதெல்லாம் துளங்க போகிறது செலவினங்கள் ஏற்பட்ட போதிலும் உங்களுக்கு சுப செலவும் அசுப செலவும் சேர்ந்தே வரும் மற்றபடி துர்கையை வழிபாடு நாடு செய்யுங்கள் முருகப் பெருமானை வணங்குங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் இந்த வாரம் சீரும் சிறப்பமாக அமையும் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வாழ்க வளமுடன்